Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
வணக்கம். திருக்குறள் வாழ்வுக்கும் தேர்வுக்கும். மோப்பக் குழையும் அனிச்சம், முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. வள்ளுவர் ரெண்டு பொருள்களை உபயோகப்படுத்துறார் இந்த இடத்துல வந்தா. அனிச்ச மலர் எப்போது வாடும், விருந்தினர் எப்போது வாடுவர் என்று சொல்லி. அனிச்ச மலர் இருக்கிறது, அந்த அனிச்ச மலர் அது எடுத்து பறித்து நாம் முகர்ந்து பார்த்தால்தான் வாடும். மோப்பக்குழையும் அனிச்சம், மோந்து பார்த்தோம் என்று சொன்னால் வாடக்கூடியது அனிச்ச மலர். ஆனால் விருந்தினர் இருக்கார்களே, அந்த விருந்தினர் வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு வெளியில் எட்டி பார்த்துட்டு ஐயோ வந்துட்டானே அப்படின்னு நினைத்தாலே நோக்கினாலே வாடி போவார்கள். கிட்ட வந்து எடுத்து முகஞ்சி முகர்ந்து பார்க்கணும் அவசியம் இல்லை, நேருக்கு நேர் நின்று முகச்சுழிக்கணும் அவசியம் இல்லை. எட்ட வருவரை பார்த்து நோக்கக்குழையும் விருந்து, பார்த்தாலே வாடிப்போவார்கள் விருந்தினர்கள். இவ்வளோ வள்ளுவர் அனிச்ச மலரை விட மென்மையாக பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறார். அனிச்ச மலராவது முகர்ந்தால்தான் வாடும், ஆனால் விருந்தினர் நோக்கினாலே வாடிப்போவார்கள் என்று வாழ்வியின் அறத்தை உச்சத்தை தொட்டு சொல்கிறார் இந்த இடத்துல. விவேக சிந்தாமணியிலே ரொம்ப அற்புதமான ஒரு வரி வரும். அதில் சொல் அதில் சொல்கிறாங்க. அதில் சொல்லும் பொழுது அது கட் பண்ணுமா இந்த இடத்துல தான். விவேக சிந்தாமணியிலே ரொம்ப அற்புதமான ஒரு வரி வருகிறது. அதில் சொல்கிறான், ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உவப்பதே அமிர்தமாகும். பா, நான் அற்புதமான வரி. உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். நீ உப்பிலா கூழ் போட்டாலும் சரி, ஒப்புடன் ஒன்றா உட்காந்து பேசி முகம் மலர்ந்து அன்போடு பேசி அவர்களுக்கு உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பால் அன்னம் முகங்கெடுத்திடுவாயின். முப்பழம், மூன்று வகையான பழம், மா பலா வாழை எடுத்து வைத்து பால் எடுத்து வைத்து முப்பழமோடு முப்பழமோடு பால் அன்னம் முகங்கெடுத்திடுவீராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே. ஏற்கனவே எடுத்த பசியை விட இன்னும் பசி அதிகரிக்கும். அந்த வயிற்று பசி மட்டும் இருக்கும், இப்போ மனப்பசியும் சேர்ந்து தாக்கும் ஒருவரை. எப்போது என்று சொன்னால் எப்போது என்று சொன்னால் நீ பழம் கொடுப்பது, பால் கொடுப்பது, அவர் விருந்து படைப்பது, அமுது படைப்பது முக்கியமல்ல, இன்முகத்தோடு படைக்க வேண்டும், அது முக்கியம். விவேக சிந்தாமணி வள்ளுவருடைய கூற்றுக்கு பறைசாற்றி தாங்கி நிற்கிறது. வள்ளுவர் கூறுகின்ற அறத்தை தான் அதுவும் எடுத்துரைக்கிறது. அது வள்ளுவர் சொல்றார், விருந்தினரை நோக்கினாலே வாடி போவார்கள் என்று சொல்லி அனிச்ச மலரை விட மென்மையானவர்கள் என்று சொல்லி எடுத்துரைக்கிறார். ஆனால் விவேக சிந்தாமணி சொல்லுது, நீ உண்டு கடமைக்குன்னு கூப்பிட்டு சாப்பாடு போட்டேன்னு சொன்னால் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகும். உப்பிலா கூழிட்டாலும் சரிதான், நீ தடபுடலாக மூவகை விருந்து எல்லாம் அறுசுவை உணவு எதுவுமே படைக்க வேணாம், தடபுடல் விருந்தே வேண்டாம். உப்பிலா கூழிட்டா கூட அவர்களுக்கு உப்புடன் முகமலர்ந்து கொடு, முகமலர்ச்சியோடு வாருங்க, சாப்பிடுங்க, உட்காருங்க. இன்றைக்கி நிறைய நிறைய குடும்பங்கள் என்ன என்ன நடக்குதுன்னா, அவங்க விடு பள்ளி விடுமுறைக்கோ இல்லை ஏதோ காலாண்டு தேர்வுக்கோ அரையாண்டு தேர்வுக்கோ ஏதோ ஒன்றுக்கு தன் இந்த கணவனுடைய தங்கையாகப்பட்டவள் தன் குழந்தைகளை கூட்டிட்டு அண்ணன் வீட்டுக்கு போகிறோமே அப்படின்னு ஆசையாக வந்தால், இந்த கணவனுடைய மனைவி இருக்காங்கல்ல, உன் தங்கச்சி வந்துச்சு அவ்வளோதான், என்ன ஆட்டம் போட போதோ, நான் என் கதி என்ன ஆக போதோ, உங்கள் தங்கச்சியெல்லாம் வடித்து கொடுத்ததுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு அங்கே நடந்து குழந்தைகளோடு அந்த தங்கை நடந்து வரும்போது இந்த பெண்டிர் பேசுகின்ற பேச்சு இருக்கல்ல, நோக்கும் போதே வாடிப்போகும். அதே போன்று இந்த பக்கத்தில் ஆடவரும், ஆமாம் உன் தம்பிக்கு வேறு வேலை இல்லை, வந்து வீட்டில் உட்காந்துட்டான் அப்படின்னு இந்த ஆடவர் பேசும்போதும் அந்த விருந்தினர் வாடிப்போவர். இது உறவினரை மட்டுமல்ல, உறவினரை மட்டுமல்ல, விருந்தினர் விருந்தினரை மட்டுமல்ல, உறவுகளுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கக்கூடியது. உறவினர், விருந்தினர், வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, அவர்களுக்கு முகமலர்ச்சியோடு இன்முகத்தோடு அவன் சொ சொல்லிட்டு போகலாம், சிரிச்சு சிரித்து பேசுவோம்பா அப்படின்னு சிரித்து பேசி மகிழ்ச்சியோடு கூடி குழாவி அவர் உப்பில்லா கூழிட்டாலும் கூட நான் சாப்பிட்றத உனக்கு பகிர்ந்து கொடுக்குறேன் அப்படின்னு தான் இருக்கணும்னு சொல்லி அறம் கூறுகிறது. இது வள்ளுவர் கூறுகின்ற அறம், வாழ்வியலுக்கு தேவையான அறம், கடைபிடிக்க வேண்டிய அறம். இது வாழ்வுக்கு தேவை. தேர்வுக்கு என்னையா வேணும்? தேர்வுக்கு அழகாக ரெண்டே கேள்வி. முகர்ந்தால் வாடுவது எது? முகர்ந்தால் வாடுவது, மோந்து பார்த்தா வாடக்கூடியது அனிச்ச மலர். நோக்கினால் வாடுவது எது? பார்த்தாலே வாடும், பார்த்த உடனே வாடக்கூடியது எது என்று சொன்னால் விருந்தினர். அப்போது மோப்ப குழைவது எது? அனிச்சம். நோக்க குழைவது எது? விருந்து. இந்த இரண்டு குறித்து கொண்டால் போதுமானது கண்மணிகளே. மிக்க நன்றி. பார்க்கலாம்.
Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.